ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப், லவ் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கிளாரிஃபை பண்ணுற பண்ணுறதுக்காக யூனிவர்ஸ் கிட்டே கேட்க போகிறோம். ஸோ இதுக்காக sweet love tree oracle cards எடுத்திருக்கேன். இதில் ஃபர்ஸ்ட் யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கார்டாக வந்தால் Power Balance அப்படின்னு வந்திருக்கு. Power Balance அப்படிங்கும்போது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரெண்டு பேருமே ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒருத்தரோட ஆளுமை மட்டும் இருக்கக்கூடாது, ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக அவங்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த கார்டு யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இதில் மொத்தம் நம்ம அஞ்சு கார்டு எடுத்து பார்ப்போம். இதில் ரெண்டாவது கார்டில் யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். எஸ், இது என்ன கார்டுன்னு பார்ப்போம். ஹார்மோனி. Okay, harmony. இப்போ வந்து நீங்கள் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு அமைதியான ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப அமைதியாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நல்லா இருக்குது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஃப்ரீக்குவென்சியில் இருக்கீங்க அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ இதை பற்றி திரும்ப பார்ப்போம். நம்ம மூணாவதாக என்ன கார்டு கொடுக்குறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். Endless love. Endless love, இது வந்து இந்த லவ்வுக்காக தான் காத்துட்டு இருந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், ஒரு ஒரு பியூர் லவ், ஒரு past-life connection மாதிரி இந்த லவ் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத யூனிவர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஃபோர்த் கார்டு என்ன வருதுன்னு பார்ப்போம். ஃபோர்த் கார்டு யூனிவர்ஸ் சொல்கிற message baby steps. Okay, baby steps. இது வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஸ்லோ மூவிங்லேயே இருக்கணும், ரொம்ப அதிரடிலாம் தேவையில்லை. ஒரு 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 நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுற ஒரு தருணமாக இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கார்டு என்ன? Enchanted whisper. ரெண்டு பேருக்கும் இடையில வந்துட்டு ஒரு ஒரு மேஜிக்கல் பாண்ட் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு சொல்லியிருக்கு. ஸோ மொத்தம் அஞ்சு கார்டு எடுத்திருக்கோம். என்னென்ன? Power balance, harmony, endless love, baby steps, enchanted whisper. Okay, இந்த அஞ்சு கார்டுமே சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு ஃபஸ்ட்டு Power Balance கார்டில் வந்துட்டு தெரிஞ்சிருச்சு. ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரு ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இருந்தால் மட்டும் இருந்துச்சுன்னா இந்த லவ் ரிலேஷன்ஷிப் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி ரெண்டு பேருமே வந்துட்டு டிசிஷன் மேக்கிங்னு வரும்போது ரெண்டு பேருமே கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஒருத்தர் மட்டுமே தன்னோட ஆளுமையை வச்சு தானே எந்த டிசிஷனும் எடுக்கக்கூடாது, ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணி தான் டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Power Balance கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் தேவை அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட் கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து ஹார்மோனி கார்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு ரெண்டு பேருமே ஒரே ஃப்ரீ ஒரே ஃப்ரீக்வன்சியில் இருப்பீங்க. ஒரு லவ்வில் வந்து ஒரு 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 பீஸ்ஃபுல், ஒரு அமைதியான ஸ்டேஜ் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அதே மாதிரி ரெண்டு பேர் மனசுக்குள்ளேயும் ஒரு இன்னர் பீஸ் ரெண்டு பேருக்குமே உருவாகிற ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். அடுத்து Endless Love. இது வந்து இப்போ ஒரு past-life connection மாதிரி தான் இருக்குது. இந்த காதல் வந்து ஒரு முடிவற்ற காதலாக, ஒரு இந்த பந்தம் அப்படியே தொடர்ற ஒரு பந்தமாக தான் இருக்குது. ஸோ இந் இந்த உங்கள் லவ்வை பொறுத்த வரைக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப உயிருக்கு உயிராக நேசிக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியுது. அடுத்து BabySteps. இது என்னென்னா, நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது ரொம்ப அவசரப்பட வேண்டாம், ரொம்ப பொறுமையாக போகணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஒரு ஜென்டில் ரிமைண்டர் கொடுத்துருக்காங்க யூனிவர்ஸ். ஸோ பொறுமையாகவே, ரொம்ப அவசரப்பட்டு அடுத்தடுத்த சாப்டர்ஸை நீங்கள் தொடங்க வேண்டாம். ரொம்ப நிதானமாக நம்பிக்கையோடு நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து EnchantedWhisper என்ன சொல்லுது அப்படின்னாலும், ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமையே ஒரு ஒரு டெலிபதி கனெக்ட் ஆயிருக்கு, ஒரு மேஜிக்கல் பாண்ட் க்ரியேட் ஆயிருக்கு. நேரடியாக நீங்கள் பேசிக்கல இல்லை பேசிக்காமல் இருந்தால் கூட உங்கள் மனசு வந்து பேசிகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ உங்களோட இன்ட்யூஷன் இந்த இடத்துல பெருசாக வேலை செய்து இது வந்து ஒரு ட்ரூ லவ் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? மொத்தமாக இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ட்ரூத்ஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப். ரொம்ப பொறுமையாக நீங்கள் இருக்கணும், அவ்வளோதான். அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு தெய்வீக காதல் அப்படிங்கிற மாதிரி தான் யூனிவர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஒரு கண்டிப்பாக இது ஒரு பாஸ்ட் லைஃப் கனெக்ஷனாக இருக்கும். இல்லாட்டி இந்த அளவுக்கு ஒரு ஒரு அன்பு இருக்காது ரெண்டு பேருக்குள்ளேயும். இந்த மாதிரியான ஒரு டெலிபதி மேஜிக், ஒரு மேஜிக்கல் பாண்ட் அப்படிலாம் இருக்காது அப்படிங்கிறத யூனிவர்ஸ் சொல்லியிருக்க மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு அவசரப்படாமல் ரொம்ப கூலாக இதை ஹேண்டில் பண்ணுங்கள். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கள். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப விட் ரொம்பவும் ஆர்கியூமெண்ட்ஸ் உங்களுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் ஸ்டில் நீங்கள் நிதானமாக இந்த இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு டீப் லவ் எனர்ஜியை வந்து யூனிவர்ஸ் பில்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் let this love bloom naturally அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை Subscribed பண்ணுங்கள்.